கோவை துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையத்தில் உள்ள கங்கா செவிலியர் கல்லூரியில் மாணவ மாணவிகள் தமிழர்களின் பாரம்பரிய உடையணிந்தும், பாரம்பரிய நடனங்கள் ஆடியும், விளையாட்டுகள் விளையாடியும், தமிழ்நாட்டின் வரைபடம் போன்ற வடிவில் நின்றும் தமிழ்நாடு தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடினர். ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 18ஆம் நாள் தமிழ்நாடு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை கொண்டாடும் விதமாக கோவை துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையத்தில் உள்ள கங்கா செவிலியர் கல்லூரியில் தமிழர்களின் பாரம்பரியங்களை பறைசாற்றும் விதமாக தமிழ்நாடு தினத்தை சிறப்பாக கொண்டாடினர். கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி வாயிலிருந்து பேராசிரியர்களை ஆரத்தி எடுத்து பொட்டு வைத்து வரவேற்றனர். தொடர்ந்து தமிழர்களின் பாரம்பரிய உடையணிந்து நடனங்கள் ஆடி ஊர்வலமாக அழைத்து வந்தனர். அதைத் தொடர்ந்து கல்லூரியில் உள்ள கங்கை அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் ஒயிலாட்டம், பரதநாட்டியம், கரகாட்டம், காவடியாட்டம், சிலம்பாட்டம், தப்பாட்டம் உள்ளிட்ட தமிழக பாரம்பரிய கலை மற்றும் நடனங்கள் ஆடி அசத்தினர். மேலும் தமிழர்களின் விளையாட்டுகளான நொண்டி, பாண்டி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுகளை விளையாடியும், கோலங்கள் வரைந்தும், பூக்கள் கட்டியும் கொண்டாடினர். தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் தமிழ்நாட்டின் வரைபட வடிவில் கல்லூரி மாணவ மாணவிகள் நின்றும் தமிழகத்தின் பெருமைகள் குறித்து மாணவிகள் கவிதை வாசித்தும் அசத்தினர். இந்நிகழ்வில் கல்லூரி முதல்வர் எஸ்தர் ஜான், கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
கங்கா செவிலியர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கும் செல்வி ஹரிணி. என்னடா எல்லாரும் காலேஜில் வண்ண வண்ணமாக புடவை கட்டிட்டு வந்திருக்கோன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு எங்கள் காலேஜில் தமிழ்நாடு தினம் கொண்டாடுறோங்க. அதை வெளிப்படுத்துகிற விதமாக தான் எங்கள் மாணவ மாணவிகள் அனைவரும் வண்ண வண்ணமாக புடவை கட்டி வேஷ்டி சட்டை கட்டிட்டு வந்திருக்காங்க. தமிழன்னா யாருடா? கடலில் படையை நிறுத்தியவன், காவிரியை அணையில் கொட்டியவன், அதிசய கோவிலை கட்டியவன், ஆஸ்கார் விருதை தட்டியவன், மடமை எதுவென சொன்னோமே, அடிமை என்பதை வென்றோமே, கந்தனை குன்றில் கண்டோமே, சுந்தரை கூகுளுக்கு தந்தோமே, தமிழன் என்றால் தலைவனடா, இவன் காலம் கடந்த கலைஞனடா, அச்சம் என்பது மடமையடா, நாங்க ஆயிரம் காலத்து படைகளடா. வளர்க தமிழ், வாழ்க தமிழ், தமிழன் என்பதில் பெருமிதம் கொள்வோம்.
வணக்கம், நான் சி லீலாவதி, இங்கே கங்கா கல்லூரியில் படிக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு தினம் கொண்டாடினோம். நாங்கள் என்ன பண்ணோம்னா, முதல்ல வந்து எங்கள் ஆசிரியர்களுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்று அவங்களுக்கு வந்து வரவேற்கும் போதே தப்பாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் எல்லா ஆட்டத்தையும் ஆடி அவங்கள வரவேற்றோம். வரவேற்று ஆரத்தி எடுத்து அதுக்கப்புறமா வந்து எங்களுடைய கங்கை அம்மனை வழிபட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை வந்து துவங்கினோம். துவங்கி எங்கள் பாரம்பரிய விளையாட்டான நொண்டி, பாண்டி, பல்லாங்குழி இது அனைத்தும் விளையாடி நாங்கள் இன்றைக்கி மகிழ்ச்சி அடைந்தோம்.
கல்லுக்குள்ளே சிற்பம் பார்க்க மாமல்லபுரம்.